மன நிறைவுன்னா மற்றவங்கள ஹாப்பி பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் பெரிய மகிழ்ச்சியாக நினைக்கிறோம். இப்போ வந்து அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. இப்போ டூர் போனாவே ஹெல்த்து நல்லா இருக்குன்னு வந்து உங்களுக்கு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஃபேமிலிஸாக வந்து ஹாப்பியாக பண்ணியிருக்கிறோம். பல பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஆரம்பிக்கல இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகலன்னா என்கிட்ட பணம் இருந்தால் கூட நான் போயிருக்க முடியாது. அதுவும் அந்த நூறு கண்ட்ரி போனவர் வந்து அவர் ஒரு ரைட்டப்பே எழுதியிருக்கிறார், என்கிட்ட பணம் இருந்தாலும் கூட நீங்கள் இத்தனை கண்ட்ரிக்கு டூர் நடத்தலாம் என்னால் போயிருக்க முடியாது. ஸோ இந்த ரீசன் காரணம் வந்து சரவணன் கிராண்ட் ராயல் டூர்ஸ்ன்னு போட்டிருக்காரு. ஸோ அந்த மாதிரி அந்த ஹாப்பினஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இத்தனை ஃபேமிலி ஹாப்பியாக வந்து வச்சுருக்கோம். என் கூட வந்தவங்களே ஹாப்பியாக வச்சுருக்கோம். எங்களோட டீம் மெம்பரும் எல்லாம் ஹாப்பியாக வச்சுருக்காங்க. இதுதான் என்னோட, நானே எப்படி வரப்போகிறேன், என்னோட மூ அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு நான் வந்து எப்படி சம்பாதிக்க போகிறேங்கிற காலத்தில் இன்றைக்கி வந்து நான் ஒரு பல பேருக்கு பல குடும்பங்களுக்கு வந்து இந்த நிறுவனம் வந்து ஒரு வாய்ப்பு அளிச்சிருக்கு. அதுவும் நல்ல லக்ஸுரான வாய்ப்பு அளிச்சிருக்கு.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.